பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கோவை செல்வபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தடுப்பூசி போட வரும் பச்சிளம் குழந்தைகளை அங்குள்ள செவிலியர்கள் அலைக்கழிக்கும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை செல்வபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் அருகே அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த மையத்திற்கு அதிகளவில் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட வருவது வழக்கம். இந்நிலையில் பச்சிளம் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு தடுப்பூசி போட வரும் தாய்மார்களை அங்கு பணியாற்றி வரும் செவிலியர்கள் அங்கும் இங்கும் அலைக்கழிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆரம்ப சுகாதார நிலையத்தைச் சேர்ந்த செவிலியர்கள் சுகாதார மையத்தில் இல்லாமல் வேறு இடங்களில் இருக்கும்போது அந்த இடத்திற்கு தடுப்பூசி போட குழந்தைகளை தூக்கி வருமாறு கூறுகின்றனர். மேலும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி கைவசம் இல்லை எனவும் சுகாதார மையத்தின் மற்றொரு இடத்தில் தடுப்பூசி வைக்கப்பட்டு இருப்பதாகவும் கூறி குழந்தைகளுடன் இருக்கும் தாய்மார்களை ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடக்க வைத்து அலைக்கழிப்பதாக புகார் எழுந்துள்ளது. இந்த சுகாதார மையத்தில் தடுப்பூசி போட குழந்தையை தூக்கிக் கொண்டு வந்த ஒருவர் செவிலியர்கள் பொறுப்பின்றி நடந்து கொள்ளும் காட்சிகளை வெளியிட்டுள்ளார். இந்த காட்சிகள் இப்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஒம்பது ஒன்று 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 இருபத்தஞ்சி. அப்பா, ஃபோன் நம்பர் சொல்லுப்பா. Nine seven nine seven nine double zero nine double zero five one five one triple six. இன்னொரு number nine two nine two six two six two four double zero four double zero four seven four seven zero. அது அங்கே மருந்து தீர்த்துருச்சு போல இருக்குது, அதனால தான். இருபத்தி அஞ்சு நாலு எழுபத்தி
நீங்கள் காலைல ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களாங்க?
ஆமாம்.
அங்கே போனப்போ இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க வீடு? இப்போ இந்த இடம் தெரியாமல் அலைஞ்சிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி தான் காலையில் நாங்களும் அலைஞ்சிட்டு இப்போ தான் இங்கே
இந்த பாருங்க, ஆட்டோவில் அலைஞ்சிட்டு அங்கே போய் நின்று இங்கே நின்று குழந்தைய தூக்கிட்டு.
குழந்தைய வச்சுட்டு காலைல ஊசி போடுறதுக்கு.
ஆனால் எப்போவுமே நாங்கள் நான் இங்கே தான் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் இங்கே தான் போடுவேன் எப்போவுமே.
சரி, எங்களுக்கு சத்துணவுக்கு வந்து போட்டு ஊசி அங்கேங்க.
எங்கே ஹவுசிங் நீட்டா?
அதாங்க அவசியம் நீட்டுங்க.
ஆ ஆ
அங்கே நீங்கள் வருவீங்கல்லங்க, அந்த லைனுக்கு வருவீங்கல்ல, அந்த சத்துணவுலேருந்து அங்கே தான் இருந்து வர்றேங்க. அந்த சந்தியாங்கிற புள்ள அங்கே தான் வேலை செய்யுதுங்க.
ஆ ஆ ஆ.
அப்போ கேட்டது சின்ன ஆஸ்பத்திரியிலே இந்த நேரத்தில் போய் ஊசி போட்டு வந்து அப்படின்னாங்க. அதனால தான் போனோங்க.
அங்கே மருந்து தீர்ந்துருச்சுமா.
ஆ, அங்கே ஒரு ஆள் இல்லை. அப்புறம் மறுபடியும் பாலாஜி அந்த ஸ்கூலுக்கு போய் மறுபடியும்
அதே மாதிரி தான் நாங்கள் இங்கேருந்து பார்த்தோம்னா செட்டி வீதிக்கு வாங்க, அங்கே விஸ்வா அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாங்கன்னு குழந்தைய தூக்கிட்டு இப்போது அங்கே இங்கே ஊசி போட்டு மறுபடியும் அலைஞ்சிட்டு இருக்க முடியுங்களா?
அலைஞ்சிட்டு இருக்க முடியாதுங்க. இப்போவே இங்கே வந்து தெரியல வீடு
இப்போ சப்போஸ் ஒரு குழந்தைக்கு ஊசி போடுறான், ஏதோ ஒரு இடைஞ்சல் ஆகுது, ஆஸ்பத்திரியாக இருந்தால் அங்கேயே பார்க்கலாமா? இப்போ இங்கேருந்து அவசரப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடணுங்களா?
பார்க்கலாமா? ஆமாங்க, இதே ஹாஸ்பிட்டல்லே மருந்து இல்லைங்கிறாங்க, என்ன செய்வது?
ஆ.
இல்லை இல்லை, எங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்டாங்க.
சரி.
அதனால் அவங்கள்ட்ட இல்லை.
அதான் அதாங்க. இல்லைங்க, இப்போ அலைச்சல் தானுங்க. இங்கே இந்த குழந்தைய தூக்கிட்டு
அலைச்சல் தான். நாங்கள் காலைல ஆஸ்பத்திரிக்கு போனால் நீங்கள் அங்கே போங்க, செட்டி வீதி போங்க, மீட்டிங் ஹால் போங்க, அங்கே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு விசு.
நீங்கள் என்ன தெரியுங்களா செய்யுங்க, அந்த ஏரியா நர்ஸ் இதில் இருக்குது பாருங்கள் நம்பர், அவங்களுக்கு கால் பண்ணிங்க.
இல்லை சிஸ்டர், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் இந்த மாதிரி குழந்தைய வச்சுட்டு இருக்கவங்களுக்கு இப்போ பாருங்கள், இவங்க ஆட்டோவில் வந்தாங்க.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைய தூக்கிட்டு நடந்து வருவாங்க.
நடந்து வருவாங்க.
இப்போ அவங்கள தூக்கி நீங்கள் அங்கே இங்கேன்னு அலைய விட்டுட்டு இருந்தா, ஏன்னா இது பொதுவான ஊசி தானே, குழந்தைக்கு எல்லோரும் போட மாட்டாங்க.
அதுதான் சொல்கிறது தாங்க, நடந்து வர்றவங்க என்ன செய்வாங்க? ஆமாம்
குழந்தை யார் கை குழந்தையா இருக்காங்க அவங்களுக்கு தான் ஊசி போடுறது.
ஆமாம் ஆமாம்.
அது ஆஸ்பத்திரியிலே போட்டால் வேலை முடிஞ்சுதுங்களா?
வேலை முடிஞ்சதுங்க. அதுக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது.
இப்போ நீங்கள் ஆட்டோலேருந்து எவ்வளோ தூரம் அலைஞ்சிங்க? இப்போ நான் பைக்கில் வந்தேன்.
ஆமாம்
சில பேர் வீட்டில் வீட்டுக்காரவங்க வேலைக்கு போயிருப்பாங்க.
ஆமாம்.
அந்த அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க, குழந்தைய தூக்கிட்டு நடந்து வருவாங்க.
இது எவ்வளோ அலைச்சலுங்க நம்மளுக்கு தான் அலைச்சல்.
அலைச்சல் ஜாஸ்தி தானுங்க.
இது மருந்து ஹாஸ்பிட்டல்லே தீர்ந்ததுன்னு எல்லாரும் தீர்ந்துருங்க.
என்ன சொ என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
ஆ.